வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வரிசையாக நம்ம புரட்டாசி மாத ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மிதுனம் அப்படின்னாலே புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. நல்ல புத்திசாலி, நல்ல பேச்சு திறமை, பேசி சமாளிக்க முடியாது. அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் மிருகசீரிடம் மூணாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூணாம் பாதம் முடிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடிங்க இப்போ நாங்கள் புரட்டாசி மாதத்தினோட பொதுவான பலன்கள் தான் சொல்கிறோம். இதில் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து பாருங்க எண்பது சதவீதமான விஷயங்கள் வந்து நடந்துடலாம், ஒரு சிலருக்கு இருபது சதவீதமான விஷயங்கள் தான் நடக்கும், மீதி எண்பது பர்சன்ட் நடக்காது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சுய ஜாதகம் தாங்க காரணம். சுய ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுய ஜாதகத்துல நம்மளோட கிரகங்களோட நிலைமை சேர்க்கை, இதை பொறுத்து பலன்கள் மாறுங்க. சுய ஜாதகத்துல நல்ல தசா புத்தி இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு ஹிண்ட்ரன்ஸ் இல்லை அப்படின்னாலே நாங்கள் சொல்றதுல நூற்றுல தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு நடந்துரும். சரி, இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நிறைய அன்பர்கள் வந்து பாருங்க, எங்களுக்கு எங்களோட சுய ஜாதகத்தையும் நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கிறோங்க. நாங்கள் இந்த மாதிரி ஒரு தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கோம், இல்லை இந்த பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கோம், இல்லை திருமணம் கூடி வரல, இந்த மாதிரி எத்தனையோ விஷயம் இருக்கு இல்லைங்களா. இதுக்கு நாங்கள் ஹாரோஸ்கோப் பார்க்கணும், எங்களோட ஹாரோஸ்கோப்னோட கம்ப்ளீட் ப்ரெடிக்ஷன் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணாலே ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்மளுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். உங்களுக்கு வந்து பாருங்க, மூணாம் பாவத்தில் புதன் பகவான் இருக்காரு. அதுக்கப்புறம் நாலாம் பாவத்தில் சூரியன், கேது, சுக்கிரன் இருக்காங்க. ஓகேங்களா? அஞ்சாம் பாவம் அஞ்சாம் பாவம் ஆறாம் பாவம் சுக்கிரன் வந்து பயிற்சி ஆவாங்க. ஒன்பதாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்காங்க. பத்தாம் பாவம் ராகு பகவான். பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருபத்தி மூணாம் தேதி குரு பகவான் வக்ரம் அடைய போறாரு. ஆஹ் ஜென்மத்திலேயே வந்து செவ்வாய் இருக்காங்க. கோவத்தை குறைச்சிக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம், சரிங்களா? அதுக்கடுத்து பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஏழாம் தேதி, அதாவது புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி என்ன பண்ணுவார்னா புதன் வந்து மூணாம் பாவத்துலேருந்து நாலாம் பாவத்துல போய் உட்காருவார், ஆட்சி பெற்று உட்காருவார். அதுக்கப்புறம் இருபத்தி நாலாம் தேதி அடுத்த பாவத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி பாருங்க, சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி நாலாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துல நீச்சனா இருக்காரு, நீச்சமா இருக்காரு. ரெண்டாம் தேதி அவர் பயிற்சி ஆயிடுறார். பயிற்சியாகி அஞ்சாம் பாவத்துல ஆட்சி பெற்று உட்கார்றாரு. அதுக்காக வந்து மாச கடைசி இருபத்தி ஆறாம் தேதி ஆறாம் பாவத்துக்கு போவார். சரி, இப்படி பயிற்சி ஆகுதுனால நம்மளுக்கு மூணு கிரகங்கள் நல்லது செய்ய போறாங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் சூரியன் நல்லது செய்ய போறாரு, அடுத்து புதன் நல்லது செய்ய போறாரு, அதுக்கடுத்து சுக்கிரன் நல்லது செய்ய போறாரு. மூணு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ்ஸும் கொடுப்பாங்க. என்ன நல்லது என்ன கெட்டதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, இந்த சூரியன் என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்ம என்ன முயற்சி பண்றோமோ அந்த முயற்சிக்கு வெற்றி அப்படின்றத ஒண்ணு கொடுப்பார். ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அப்படின்னாலும் பாதிக்கு பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் சக்சஸ் அப்படின்றது கொடுப்பார். நம்ம முயற்சி பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யங்ஸ் நம்மளோட யங் பிரதர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இளைய சகோதரர்கள், அவங்களோட வாழ்வாதாரத்தில் முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் மேன்மை அப்படின்றது இருக்கும். நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்குது, நம்ம மிதுனமாக இருக்கோம், ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்குன்னா அந்த ஹெல்த் இஷ்யூஸில் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்குங்க. அடுத்து இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்விக்கு நிறைய பேர் பிளான் பண்ணுறீங்க. இப்போ மிதுனம் வந்து உயர்கல்விக்கு அப்ராட் போகணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஏன்னா புதன் வந்து ஆட்சி பெற்று உட்கார்றார். ஓகேங்களா? ஸோ அது வந்து பண்ணலாம், அது பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வாகனம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். ஒரு லோன் போட்டு வாங்கிக்கோங்க. முழுசும் கையில் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், வீடை வந்து நாங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணோங்க அப்படின்னாலும் இந்த மாதம் பண்ணலாம். நல்ல நாள் பார்த்து நீங்கள் பண்ணிக்கிறீங்களா? சரி. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடே வாங்கணும் அப்படின்னாலும் உங்களோட இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா புதுசாகவே நீங்கள் வீடு வாங்குறதுக்கு பிராப்தம் இருக்குது அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். அரசு சார்ந்த ஆதரவு அப்படின்றது வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நூறு மிதுனம்னா ஏறக்குறைய நாற்பது மிதுனத்துக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் யார் பண்ண போறாரு? நம்மளோட சூரிய பகவான் உங்களுக்கு பண்ண போறார். சூரிய பகவான் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தில் சுக தாயார் ஸ்தானத்தில் இருக்க சூரிய பகவான் நம்மளுக்கு சுகபோகங்களை கொடுக்க போறார் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே. புதன் என்ன பண்ண போறார்? புதன் வந்து பார்த்தீங்கன்னா ராசியாதிபதி. உங்களுக்கு ராசியாதிபதி ஆட்சி பெறார். பொதுவாக ராசியாதிபதி ஒரு ராசிக்கு ஆட்சி பெறார் அப்படின்னா எல்லா நல்லதும் செஞ்சிடுவார். நீங்க என்னென்னலாம் விருப்பப்பட்டீங்க, ரொம்ப நாளா மனசுல வந்து ஒரு விருப்பம் இருந்துச்சுங்க, செய்யலான்னு யோசனை இருந்துச்சு, ஒரு ஆசை இருந்துச்சு, முடியல அப்படின்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூடி வரும் அப்படின்னு தான் சொல்லணும். சரிங்களா? நம்ம ராசி அதிபதி ஆட்சி பெற்று நம்ம ராசியிலே உட்காரும்போது நிறைய நல்லது செஞ்சிடுவார். அதுதான் விஷயம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களோட தகுதிகளை நீங்க உயர்த்திக்கிற காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எப்படி நம்மளோட தகுதியை உயர்த்தி போறோம்? நம்மளோட தொழிலை மேன்மை பண்ணலாம். நம்ம ஏதோ ஒரு ஒர்க் பண்றோம், அந்த ஒர்க்ல கொஞ்சம் நம்ம முயற்சி பண்ணலாம். அப்போ ஒர்க் ஸ்பாட்ல ஒரு நல்ல பேர் அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம வந்து ஒரு வீடு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னா நாலு பேருக்கு ஏதோ நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு மதிப்பு மரியாதை கூடும். இந்த மாதிரி நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது நம்மளுக்கு அப்படின்னா வீட்டினோட லுக்கை நம்ம மாற்றுவோம். இந்த வீட்டினோட தோற்றத்தை மாற்றுவோம். இந்த வீட்டுக்கு வந்து புதுசாக பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு புது பொருள் வாங்கி போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் வீட்டினோட அப்பியரன்ஸை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லலாம். அம்மானோட உடல் ஆரோக்கியத்தில் பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் செய்ய போறார். சுக்கிர பகவான் என்ன செய்ய போறாரு? சுக்கிர பகவான் நம்மளுக்கு ரொம்ப நாளாக நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு இருபதாயிரம் ரூபாயில பட்டு புடவை வாங்கணும்னு நினச்சோங்க, பத்தாயிரம் ரூபாயில பட்டு புடவை வாங்கணும்னு நினச்சோம், வீட்டுக்கு ஃபிஷ் டேங்க் வாங்கணும்னு நினச்சோம், டாக்ஸ் வாங்கணும்னு நினச்சோம், வீட்டில் ஒரு புது சோஃபா வாங்கி போடணும்னு நினச்சோம். இந்த மாதிரி நம்மளோட நிறைய கனவுகளை நினைவாக்க போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே சக்ஸஸ் ஆயிடுமா? நம்ம நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரிங்க, நம்ம நூறு விஷயம் நினச்சோம், நூறு விஷயம் ஆசைப்பட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட் அதில் ஒரு தேர்ட்டி விஷ அதாவது முப்பது விஷயமாவது தேர்ட்டி பர்சன்டாவது நம்மளுக்கு ஃபேவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆன் the whole புரட்டாசி இந்த மிதுனத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் வந்து பெருசாக அகலக்கால் வைக்காம யோசிச்சு நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சுக்கிரன் நல்லா தான் இருக்காரு, நிறைய விஷயத்த நம்மளுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார். பட் இருந்தாலும் ஓவராக வந்து செலவு பண்ணாமல் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா புரட்டாசி வந்து நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.